எழுத்து அப்படிங்கிறது தமிழ் எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் உயிர், மெய், இது ரெண்டும் சேர்த்து உயிர்மெய். மொத்த எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஏழு இல்லையா? ஸோ உயிர் அப்படிங்கிறது நம்ம வந்து பன்னிரெண்டு, மெய்யை பதினெட்டு. ஸோ இது ரெண்டு சே ரெண்டு பெருக்குனீங்கன்னாக்கா இரநூத்தி பதினாறு. இது இல்லாமல் முதல் எழுத்துக்கள் அப்படிங்கிறது முப்பது, ஆயுத எழுத்து ஒன்று, மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ இந்த பிரிவு தான் நம்ம வந்து தமிழ் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எழுத்து இலக்கணம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதில் உயிர் அப்படிங்கிற பன்னிரெண்டை எப்படி பிரிக்கிறோம்? ஸோ உயிரில் குறில் அப்படின்னும் நெடில் அப்படின்னும் ரெண்டாக பிரிக்கிறோம். சரியா? உயிர் குறில் எத்தனை அப்படின்னா அஞ்சு, நெடில் எத்தனை அப்படின்னா ஏழு, மொத்தம் பன்னிரெண்டு இல்லையா? ஸோ இதே நீங்கள் மெய் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்க, மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வரும். அது எப்படி இருக்குன்னா ஆறு ஆறு ஆறு. அது என்ன சார் ஆறு ஆறு அப்படின்னா உங்களுக்கே தெரியும். ஸோ வல்லினம், மெல்லினம், இடையினம். ஸோ இதெல்லாம் நான் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கே ஆட்டோமேட்டிக் தெரியும். வல்லினம்னா என்ன, மெல்லினம்னா என்ன, இடையினம்னா என்ன, இதெல்லாம் நம்ம வந்து வல்லினம் சொல்கிறோம், வல்லின எழுத்துக்கள் சொல்கிறோம், மெல்லின எழுத்துக்கள் சொல்கிறோம். இதை இதை பற்றின இலக்கணம் தான் வந்து நம்ம வந்து எழுத்து இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ மொத்த உயிர் மெய் அப்படின்னு சொல்லும்போது இரநூத்தி பதினாறு. இது எப்படி பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உயிர் மெய் குறில், இதே உயிர் மெய்யில் நெடில். ஸோ இது நமக்கு தேவை. ஸோ என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உயிர்மெய் குறில் அப்படின்னு சொல்லும்போது உயிரில் இருக்கக்கூடிய ஐந்து எழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள் பதினெட்டு ஈக்குவல் டு ஒன்று. ஸோ உயிரில் இருக்கக்கூடிய நெடில் இல்லையா, ஏழு இன்ட்டு பதினெட்டு. ஸோ இப்படி நம்ம வந்து அதை வந்து பிரிக்கிறோம். ஓகேவா? நூற்றி இருபத்தி ஆறு. ஸோ இதை தான் நம்ம வந்து இரநூத்தி பதினாறு. ஸோ இதை போல தான் ப்ளஸ் முப்பது முதல் எழுத்துக்கள் இருக்கணும், ப்ளஸ் ஒன்று ஆயுத எழுத்து அப்படின்னும் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இப்போ இப்போ தமிழ் எழுத்துல இதுதான் வந்து பேசிக். ஸோ இதுக்கப்புறமா தான் நம்ம வந்து எழுத்து இலக்கணம் அப்படிங்கிறதுக்கு அடுத்த ஸ்டெப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ் எழுத்துக்களை நம்ம பல வகைகளில் சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன எழுத்துக்கள், இப்படி வந்து உயிர் எழுத்து, மெய் எழுத்து, உயிர்மெய் எழுத்து, ஆயுத எழுத்து, முதல் எழுத்து, இப்படிலாம் பார்த்தோம். இதெல்லாம் இந்த எழுத்துக்களை நம்ம வந்து இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம், வினா எழுத்துக்கள் சொல்லலாம், சுட்டு எழுத்துக்கள் சொல்லலாம், நட்பு எழுத்துக்கள் சொல்லலாம். ஸோ அதெல்லாம் என்னென்ன வகைகள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரியா? ஸோ இன எழுத்து அப்படின்னா என்ன, சுட்டெழுத்து அப்படின்னா என்ன, சரியா? ஸோ நட்பெழுத்து அப்படின்னா என்ன, சரியா? வினா எழுத்து அப்படின்னா என்ன? ஸோ இதுதான் இங்கே நாலு. ஸோ இன எழுத்து, நட்பெழுத்து, வினா எழுத்து. ஸோ இப்படி சில கேள்விகள் நம்ம கேட்கணும். இது இதை பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ இந்த எழுத்து இதை கூட சேருமா சேராதா, ஸோ எந்த எழுத்துக்கள் எதா கூட சேரும் அப்படின்னா, வல்லின எழுத்துக்களான ஞ, நம, ந அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த ஆறு எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்களான இந்த ஆறு எழுத்துக்களும் முன்னாடி வல்லின எழுத்துக்களான வல்லின எழுத்துக்களான பசர, தபர இதை கூட மட்டும்தான் சேரும். சரியா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றோடு ஒன்று சேரும் எழுத்துக்கள், ஒன்றோடு ஒன்று சேராத எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா நட்பெழுத்துக்கள்னு சொல்லுவோம். இதை என்ன சொல்லுவோம்? நட்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஸோ இதுக்கப்புறம் சுட்டெழுத்து ஆ, இ, உ. இதில் அண்மை சுட்டு எது, சீர்மை சுட்டு எது, மூவடை சுட்டு எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஈ அப்படிங்கிறத அண்மை சுட்டு, இங்கு அங்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னாக்கா இங்கு அப்படின்னு எதை சொல்லுவோம்னா பக்கத்தில் இருக்கிறத சொல்லுவோம். அதனால அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கு ஈ அப்படிங்கிறத அண்மை சுட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆ அப்படிங்கிறது அங்கு அப்படிங்கிறத அது என்ன சொல்லுவோம் அப்படின்னா செய்கை சுட்டு சொல்லுவோம். இது மூணு சுட்டு, இது வழக்கத்தில் இல்லாத ஒரு சுட்டு எழுத்து. சரியா? இப்போ நட்பெழுத்து பார்த்தோம், சுட்டு எழுத்து பார்த்தோம். அது என்ன சார் இணை எழுத்து அப்படின்னா ஆ அப்படிங்கிற குறிலுக்கு இனமான இனமான நெடில் எழுத்து எதுன்னு கேட்டாங்க ஆ. ஸோ அப்போ ஒரு குறிலுக்கு இனமான எழுத்து நெடில். ஸோ குறிலுக்கு இனமான எழுத்து நெடில் தான் நம்ம இன எழுத்துன்னு சொல்லுவோம். இப்போ நமக்கு இன எழுத்துனா என்ன, சுட்டு எழுத்துனா என்ன, நட்பு எழுத்துனா என்னன்னு தெரியும். இப்போ வினா எழுத்துனா என்ன அப்படின்னு சொல்லி வினா எழுத்து. ஸோ இதை தான் நாளைக்கு கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் எழுத்து இலக்கணத்துடைய ரொம்ப பேசிக்கான சில விஷயங்களை பார்த்துருக்கோம். இப்போ வினா எழுத்துங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். Thank you.